வணக்கம் friends, S M Tech Info Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா சர்வீஸ் வீடியோஸ் இருக்குது, எல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். Mobile service, amplifier assemble, home appliance service, இன்னும் நிறையா டெக் வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டேபிள் ஃபேனில் ரெண்டு விதமான மோட்ரு வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன்று அலுமினிய பாடி மோட்ரு, இன்னொன்று தகர பாடி மோட்ரு. ஸோ அது ரெண்டையும் அன்பாக்ஸ் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அது ஒரு சின்ன டெஸ்டிங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அலுமினிய பாடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். கியர் பாக்ஸில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த நாபு கொடுத்துருக்காங்க, அதை சைடில் வச்சுக்கலாம். இப்போ மோட்ரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ராடு வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டிக்கு இந்த மாதிரி அட்டையெல்லாம் வச்சு பக்காவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த மோட்டரை ஓப்பன் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். fan பாடியில் ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ராடு கொடுத்துருப்பாங்க. அது வந்து அலுமினிய பாடியில் இருக்காது, தகர பாடியில் இருக்கும். ஸோ நம்ம பழைய ராடை எடுத்து இதில் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மோட்டரை டேபிள் ஃபேனோட அசம்பிள் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து தகர பாடியை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு வந்து கம்மி, ஆனால் ஹீட் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதனால் லைஃப்மே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சர்வீஸ் வந்து இது வந்து பண்ணிக்கலாம். கண்டென்சரு, புஷ்ஷு, இந்த மாதிரி ராடு எல்லா சர்வீஸ் வந்தாலும் இதை பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நாலு ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பிளாக் வந்து மெயினு, மிச்சம் மூணுமே நம்ம சுவிட்ச் கண்ட்ரோல்லேருந்து நம்ம கொடுப்போம். இதில் வந்து சதுர டைப்பு கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், கண்டென்சரு ரெண்டு எம்எஃப்டி கண்டென்சர் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எஃப்டி கண்டென்சர் வரைக்கும் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். கியர் பாக்ஸ் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாபு வந்து ஃபிட் பண்ணுற இடம். ஸோ நாபை வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தோம் அப்படின்னா எந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னா ரொட்டேஷன் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் மேலே கொடுத்துருப்பாங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் நாபை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க, இப்போ நம்ம இந்த மோட்டரை வந்து லைன் கொடுத்து சீரியல் லைன் கொடுத்து இதை செக் பண்ணி பார்க்கலாம். டேபிள் ஃபேனில் மோட்ரு சர்வீஸு, அசம்பிள் அப்படி சர்வீஸில் இருக்க நிறையா வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கருப்பு கலர் லைனில் வந்து கொஞ்சம் சால்டர் பண்ண மாதிரி இருக்கும், அது வந்து மெயினு. மிச்சம் மூணு வந்து ஸ்பீடு கண்ட்ரோலுக்கு நம்ம சுவிட்சில் கனெக்ட் பண்ணுவோம்ல அந்த லைனு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளாக்கில் வைக்காமல் மற்ற கலரில் வச்சோம் அப்படின்னா மோட்ரு வந்து ஒரு மாதிரி வைப்ரேட் மட்டும் ஆகும். ஸோ பிளாக்கோட வச்சோம் அப்படின்னா மோட்ரு வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ பிளாக்கை வச்சுட்டு மிச்சம் மூணு லைன்லேயே ஒவ்வொரு லைனாக கொடுக்கும்போது ஸ்பீடு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், நம்ம பிளாக்கில் வச்சுட்டு மற்ற லைன்லாம் வைக்கும்போது மோட்ரு வந்து சுற்றுது. பிளாக்கை விட்டுட்டு மற்ற ரெண்டு க மூணு கலரில் மாற்றி மாற்றி வைக்கும்போது மோட்ரு வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ இதில் வந்து மோட்ரு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீரியல் லைன் வந்து கரெக்டாக லைட்டும் நமக்கு வருது. ஸோ இந்த மோட்ரு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
So மறுபடியும் கவனமாக பாருங்கள். நம்ம வந்து பிளாக் வந்து மெயினு, மிச்சம் மூணுமே சுவிட்சு கண்ட்ரோலு. பிளாக்கில் வச்சு மற்ற லைனில் வச்சோம் அப்படின்னா மோட்ரு வந்து ரொட்டேட் ஆகும். பிளாக் இல்லாமல் மற்ற கலரில் வச்சோம் அப்படின்னா மோட்ரு வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ இந்த கண்டிஷனில் இருந்தால் மோட்ரு வந்து நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போது அலுமினிய பாடி மோட்டரை தனியாக வச்சுட்டு தகர பாடி மோட்டரை ஓப்பன் பண்ணி அது எப்படி ஒர்க் ஆகுது, அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தகர பாடியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராடு கொடுத்துருப்பாங்க. இது நம்ம ஃபேனோட ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அலுமினியத்தில் வந்து தனியாக கழட்டி மாட்டிக்கலாம். தகர பாடியில் அப்படி இருக்காது, அதிலே சேர்ந்தே வந்துடும். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம மோட்டரை ஓப்பன் பண்ணிக்கலாம். மோட்டரை வந்து நம்ம வெளியே எடுத்தாச்சு. தகரப்பாடி மோட்ரு பொதுவாக மஞ்சள் கலரில் இருக்கும், ஆனால் இதில் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. ஸோ கலரில் வந்து நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, இதில் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. அலுமினிய பாடியில் இங்கே தான் அந்த ராடை வந்து நம்ம வந்து பழையசுலேருந்து எடுத்து கழட்டி அதுக்கப்புறம் மோட்டரோட ஃபேனோட ஃபிக்ஸ் பண்ணுவோம். தகரப்பாடியில் வந்து அந்த ராடு வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம அப்படியே எடுத்து ஃபேனோட அசம்பிள் பண்ணால் முடிஞ்சிடும் வேலை. தகரப்பாடி மோட்டரில் வந்து மூணு காலு கியர் பாக்ஸ் இல்லாட்டி ரவுண்டு கியர் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அலுமினியத்தில் வந்து சதுர கியர் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வைண்டிங் வந்து காத்தோட்டமாக நல்லா இடம் இருக்கும் வைண்டிங்க்கு. தகரப்பாடியில் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வைண்டிங்க்கு வந்து காத்தோட்டமாக இருக்காது, ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதுலேயும் நம்ம சர்வீஸ்லாம் பார்த்துக்கலாம். புஷ்ஷு, கண்டென்சரு, ராடு அந்த மாதிரி சர்வீஸ் வந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதுலேயும் எம்எஃப்டி வந்து ரெண்டு எம்எஃப்டி கொடுத்துருக்காங்க கண்டென்சரு. இதுலேயும் நம்ம ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எஃப்டி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் அந்த மூணு காலு கியர் பாக்ஸு. இதில் வந்து ரவுண்ட் டைப்பில் இருக்கும், அதில் வந்து கட்டமாக இருக்கும். இதான் அந்த ரெண்டுக்குள்ளே வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக அலுமினிய பாடியிலேருந்து தகர பாடி ரேட்டு வந்து கொஞ்சம் கூட, ஹீட் வந்து அவ்வளோவா ஆகாது. ஸோ லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். மித்தபடி ஒர்க்கிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த இந்த ஒயர் கனெக்ஷனும் பாருங்கள், அந்த பிளாக் வந்து கொஞ்சம் சால்ட்ரிங் பண்ண மாதிரி இருக்கும், மிச்சம் மூணு லைன் இருக்கும். அந்த பிளாக் வந்து மெயின் சப்ளை, மிச்சம் மூணு வந்து சுவிட்ச் கண்ட்ரோலுக்கு வச்சுருக்காங்க. இதுலேயுமே நம்ம பிளாக்கில் ஒரு சப்ளை லைனும் மிச்சம் மூணு கலரில் ஒவ்வொன்று வைக்கும்போது ஸ்பீடு வந்து வேரி ஆகும். அது இல்லாமல் மற்ற மூணு கலரில் ஒவ்வொன்றா வைக்கும்போது மோட்ரு இந்த பாருங்கள் வைப்ரேட் ஆகுது, அந்த மாதிரி வைப்ரேட் ஆகும். ஸோ பிளாக்கில் வைக்கும்போது, பிளாக்கில் வச்சு மற்ற கலரில் வைக்கும்போது மோட்ரு வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ சேம் கான்செப்ட் தான். மோட்ரு வந்து நமக்கு இப்போ ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு அலுமினிய பாடி ஒரு தகர பாடி மோட்டரை எப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் mobile service, amplifier assemble, home appliance service நிறையா வீடியோஸ் இருக்குது. மறக்காமல் எல்லா வீடியோயும் பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.